ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு சிவபாலன், late S Sundari, P Ravichandran, R Lakshmi அவர்களின் இல்ல திருமண விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் மு சிவபாலன் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா, மணமகன் எஸ் சபரிகிருஷ்ணன், மணமகள் ஆர் ஜோதி இவர்களின் திருமண வரவேற்பு விழா சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள வெற்றி கிருஷ்ணா மஹாலில் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு அர்ஜுன் சம்பத், மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த், பாரத் இந்து முன்னணியின் தலைவர் ஆர் டி பிரபு, பாரதிய ஜனதா கட்சியின் அரசு தொடர்பு பிரிவின் தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவர் பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம், சிவசேனா மாநில தலைவர் தங்கமுத்து கிருஷ்ணன், பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார பிரிவின் மாநில இணை அமைப்பாளர் ஓமாம்புலியூர் ஜெயராமன், இந்து அதிரடிப்படை நிறுவனர் மாநில தலைவர் ராஜகுரு, சிவசேனா சிண்டே தமிழக மாநில செய்தி தொடர்பாளர் விஜய் கிருஷ்ணன் ஜி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், இந்து முன்னணியின் நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து பல சாதனைகள் படைக்க வேண்டும், பல நன்மைகள் செய்திட வேண்டும் என மனதார வாழ்த்தி மகிழ்ந்தனர். இந்த சிறப்பான திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவரும் ஓம் ஸ்ரீல தென்னுரான் மு சிவபாலன் அவர்கள் இந்திய தேசத்தின் புதிய பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவ முழு காரண கர்த்தாவான மு சிவபாலன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வருக வருக என அனைவரையும் வரவேற்று மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த திருமண விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் தனது குடும்பத்தின் சார்பில் நன்றி தெரிவித்தார்.